இந்த டேவே ஒரு குட் வைப்பில் ஆரம்பிச்சது. எங்கே போனேன், என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு இந்த ஃபுல் வீடியோவும் இருக்குது. சன்ரைஸை பார்த்துட்டு இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஹாய், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் Mr.தொழிலதிபர் யூடியூப் சேனல். இன்னைக்கு என்ன விளாக்னா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னா ஏன்டா வீடியோன்னு கேட்குறீங்களா? விஷயம் இருக்குது. என்ன இருக்குன்னா, எங்கள் ஊர்லேருந்து காலையிலேயே ஒரு அஞ்சு மணிக்கே கிளம்பியாச்சு. கிளம்பி சரி நேத்தி முந்தா நேத்தி ஒரு வீடியோ பார்த்தேன். சரி அப்போ அதை போய் பண்ணிவிடுவோம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் இல்லாமல் என் நண்பன் காட்டுங்க, Mister Puvi, my close friend போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுருக்கோம்.
Hi.
இன்னும் ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் இருக்குது. மணி இப்போயே ஒரு ஏழரை எட்டாக ஆயிட்டு. அதனால் நெருங்கிடும். இன்னும் ஒரு இருபது நிமிஷத்தில் அரை மணி நேரத்தில் லொக்கேஷனுக்கு ரீச் ஆகிடுவோம். ரீச் ரீச் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த வீடியோவை நான் எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நாங்கள் போயிட்டு வீடியோ எடுக்கிறோம்.
Mr.தொழிலதிபர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நேராக கடைக்கு போயிட்டு மற்ற வீடியோலாம் பார்க்கலாம். இதுதான் மாணிக்கம் வாத்து கடைன்னு சொல்லிட்டு கடைக்கு காலைல போனால் நல்லா அந்தளவுக்கு ஒரு கூட்டம் இல்லை. ஆனால் ஏரியா வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ஹைவேக்கு ஆப்போசிட்லேயே அப்படி தான் இருக்குது கடை. நீங்கள் ரொம்ப எல்லாம் யோசிச்சுட்டுலாம் போகாதீங்க. கடை நல்லாயிருக்கும், ஃபுட்டும் நல்லாயிருக்கும். போனீங்கன்னா ஒரு ட்ரை பண்ணுங்கள். கறிலாம் உரித்து அப்படியே இருந்துச்சு. வாத்துலாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருந்தாங்க. அப்படியே நேராக ஹோட்டலுக்குள்ளார போனோம். உள்ளார போயிட்டு அப்படியே போயிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு போய் மெனுவை பார்க்கலான்னு சொல்லிட்டு மெனுவை தேடணும். எங்கே இருக்குன்னு சவுத்தில் ஒரு அழகாக ஒரு போர்டில் வச்சுருந்தாங்க. அங்கேருந்து அதை பார்த்துட்டு ரேட்லாம் பார்த்துட்டு ஆர்டர் கொடுத்தோம். நாங்கள் சொன்னது வந்து ஆஃபு வாத்துக்கறி, ஒரு ரெண்டு ரெண்டு இட்லி.
அப்படியே ஆளை தூக்குது, வேற ஒன்றும் இல்லை. நான் உங்ககிட்ட ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு ஸ்மெல் பண்ணி பார்த்தேன், வேற எதுவும் இல்லை. சரி சரி, ரொம்ப பில்டப் கொடுக்கலாம் வச்சுக்காதீங்க. சீரியஸாக ரொம்ப நல்லா இருக்கும். நான் உங்களுக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன். ஒரு வாட்டிச்சும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
வணக்கம் வணக்கங்க. மாணிக்கம் பாத்து கடைங்க, வேலாயுதம்பாளையம், பாலத்துறை, கரூர் மாவட்டம்.
ஆ, உங்கள்கிட்ட என்னென்ன பொருளெல்லாம் இருக்குது, என்னென்ன பண்ணுறீங்க, எத்தனை மணி டு எத்தனை மணி கடை?
காலையில் ஏழரை மணிக்கு ரெடி ஆயிருங்க. காலையில் டிஃபன் காலையில் ஏழரை மணிக்கு ரெடி தாங்க. நைட்டு பதினோரு மணி வரலைங்க.
நைட்டு பதினொரு மணி வரையும்.
பதினோரு மணி வரையும் ஃபேமிலியோடு வந்து சாப்பிட்லாம்.
ஃபேமிலியோட வந்தால் சாப்பிட்டுக்கலாமா? Okay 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 okay
already ஃபங்க்ஷனுக்கு ஆர்ட்ரு இப்போ ஸ்பெஷலாக செய்யணும்னு சொன்னால் ஸ்பெஷலாக செய்யலாம். வந்து சாப்பிட வர்றவங்களுக்கு எனி டைம் இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
okay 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 கண்டிப்பாக.
any time ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். Idli, dosa, parotta, omelette, half boil, கொத்து பரோட்டா எப்போ வந்தாலும் கிடைக்கும்.
ah okay okay. காலைல ஏழு டு பதினொரு மணி வரையும் எப்போ வந்தாலும் கிடைக்கும்.
எனி டைம் கிடைக்கும். கேரளா கொல்லத்து வாத்து தான் போடுவோங்க. இந்த வாத்தோட பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, கரண்ட் வாத்துக்கு இதுக்கு ஏகப்பட்ட டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது எங்களுக்கு ஹோட்டலுக்கு வேணும்னா எங்களுக்கு இருபது வருஷமாக அவங்ககிட்ட வர சொல்லி எடுத்துகிட்டு வந்து அது மக்களுக்கு தேவை செஞ்சு பார்த்து பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிண்ணா, ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு ரெகுலராக எல்லோரும் வருவாங்க.
சரிங்க, சரி சரி, ஆ ஓகே, பாய். சரி ஆ.
ரைட்டுண்ணா, நன்றி. வரேன்.
இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி வந்து அந்த சாப்பாடை சாப்பிட்ருக்கேன். வந்து சாப்பிட்டதுக்கு ஒர்த்தான சாப்பாடு. ஒரு வாட்டியாச்சும் வந்து ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். பாய்.